This Video Is Sponsored by Eduquest.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
சூப்பர்ஸ்டார் ரஜினியோட கூலி படத்தோட ஆடியோ லான்ச் எப்போ தெரியுமா? இன்னைக்கு சினிமா தேடல்ல இதை பத்தி விரிவா பேசலாம் வாங்க. வணக்கம் நண்பர்களே, உங்களை சினிமா தேடல் சேனலுக்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு ஒரு செம மாஸ் அப்டேட் வந்திருக்கு. ரஜினிகாந்த் லோகேஷ் கூட்டணியோட கூலி படத்தோட இசை வெளியீட்டு விழா பத்தி பேச போறோம். கூலி படம் பத்தி எல்லாருக்குமே தெரியும். லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மாசா நடிச்சிருக்காரு. இதுல சத்யராஜ், நாகார்ஜுனா, சௌபின் ஷாகிர் மாதிரி பல பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்கு. படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இப்போ ரிலீஸுக்கு இன்னும் 20 நாள் தான் இருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு மெகா நிகழ்ச்சிக்காக எல்லாருமே வெயிட் பண்றாங்க. அது என்னன்னா ஆடியோ லான்ச். ஆமாங்க, கூலி படத்தோட ஆடியோ வெளியீட்டு விழா ஆகஸ்ட் 2ஆம் தேதி சென்னை நேரு உள்விளையாட்டு அரங்கத்துல நடக்க போகுது. இதோட அறிவிப்பை சன் பிக்சர்ஸ் அபிஷியலா வெளியிட்டு இருக்காங்க. இதுவரை படத்துல இருந்து 3 பாட்டு வந்திருக்கு. முதல் 2 பாட்டு சுமாரா இருந்தாலும் மூணாவது பாட்டு செம ஹிட் ஆகியிருக்கு. இப்போ இந்த ஆடியோ லான்ச்ல இன்னும் என்னென்ன சர்ப்ரைஸ் இருக்கோ தெரியல. ஆனா ரசிகர்கள் ஆரவாரமா இருக்காங்க. இந்த படம் ரஜினிக்கும் லோகேஷுக்கும் ரொம்ப முக்கியமான படம். ஏன்னா லோகேஷ் கடைசியாக இயக்குன லியோ படம் அவரோட பேருக்கு கொஞ்சம் டேமேஜ் பண்ணிருக்கு. பிளாஷ்பேக் சீன்ஸ்லாம் ரசிகர்களுக்கு பிடிக்கல. அதனால இந்த கூலி படத்துல அந்த டேமேஜை சரி பண்ணணும்னு லோகேஷ் உறுதியா இருக்காரு. அதே மாதிரி ரஜினி கடைசியா வேட்டையன் படத்துல நடிச்சாரு. அது சுமாரான வெற்றி தான். அதனால இந்த கூலி படம் மெகா ஹிட் ஆகி 1000 கோடி ரூபாய் வசூலிக்கும்னு ரஜினி ரசிகர்களும் சரி லோகேஷ் ரசிகர்களும் ஆர்வமா வெயிட் பண்றாங்க. லோகேஷை பொறுத்தவரை 1000 கோடி வசூல் பத்தி அவர் பெருசா பேசுறதில்ல. ஆனா நீங்க டிக்கெட் எடுக்கிற பணத்துக்கு படம் நிச்சயம் ஒர்த்தா இருக்கும்னு சொல்லியிருக்காரு. இன்ட்ரெஸ்டிங்கா படம் ரிலீஸ் ஆன உடனே தாய்லாந்துக்கு ஓடி போயிடணும்னு சொல்லியிருக்காரு. இந்த வசூல் எண்ணிக்கை பேச்சுல இருந்து தப்பிக்க தான் இப்படி சொல்றாராம். இப்போ மெயின் டாபிக், ஆடியோ லான்ச்ல ரஜினி என்ன பேச போறாரு? லோகேஷ் ஒரு பேட்டியில நான் ரஜினி சார் கிட்ட கமல் ரசிகன்னு சொன்னேன், அவர் உடனே ஆடியோ லான்ச்ல உன்னை பாத்துக்கிறேன்னு சொன்னாருன்னு சொன்னதா அந்த இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு. இதை வச்சு பார்க்கும்போது ரஜினி இந்த விழாவில் ஏதோ மாஸ் பஞ்ச் டைலாக் இல்ல லோகேஷை கலாய்க்கிற மாதிரி ஏதாவது பேசுவார் போல. ரசிகர்கள் இதுக்காகவே ஆவலா வெயிட் பண்றாங்க. சரி நண்பர்களே, கூலி படத்தோட ஆடியோ வெளியீட்டு விழா பத்தி எல்லா ஹாட் அப்டேட்ஸும் இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆகஸ்ட் 2ஆம் தேதி நேரு ஸ்டேடியம் அரங்கமே அதிரப்போகுது. இந்த விழாவில் ரஜினி என்ன சர்ப்ரைஸா பேச போறாரு, என்ன சர்ப்ரைஸ் இருக்கும்னு உங்களுக்கு தோணுது? கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு சினிமா அப்டேட்ல உங்களை மறுபடியும் சந்திக்கிறோம்.